முஹம்மத் அப்படிங்கிறவங்க தொண்டியிலிருந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, காக்கா தஹஜ்ஜது தொழுகை சம்பந்தமான ஒரு கேள்வி. தஹஜ்ஜது தொழுகையை முழிச்சு இருந்து, தமிழை ஆங்கிலத்தில் தங்கிலீஷில் எழுதியிருக்கிறதுனால வாசிக்கிறவங்க சிரமமாக இருக்குது. முழிச்சு இருந்து தொழலாமா, இல்லை தூங்கிட்டு அதுக்குன்னே நேரத்தில் எந்திரிச்சு தான் தொழணுமா, இதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. தஹஜ்ஜத்து தொழுகை தூங்கி எழுந்துச்சு தான் தொழுகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சில பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. தஹஜ்ஜத் அப்படின்னா அது தூங்கி எழுந்திரிச்சு தொழுதாதான் தஹஜ்ஜது, இல்லாட்டி தஹஜ்ஜதே கிடையாது. ஆனால் அது அந்த கருத்து ஏற்புடையதில்லை. எதை வச்சு அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த சொல்லுக்கான பொருள் இருக்குல்ல, தஹஜ்ஜத் என்கிற சொல் வந்து அந்த எழுந்து தொழுதல், விழாவை வந்து படுக்கையிலிருந்து எழுந்திருச்சு தொழுதல் என்கிற பொருள் அந்த அந்த வார்த்தைக்குள்ள இருக்கிறது. அப்ப தஹஜ்ஜத் என்று சொன்னாலே அப்படி தூங்கிட்டு இருக்கிற எந்திரிச்சு தொழுதல்ங்கிற அர்த்தம் இருக்கிறதுனால தூங்கி எந்திரிச்சு தொழுதாதான் தஹஜ்ஜத்து, இல்லாட்டி தஹஜ்ஜத் இல்லைங்கிறாங்க. அப்படி அல்ல, அது அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. தூங்கி எழுந்தும் தொழ முடியும் அந்த தொழுகை. ஒரு தூக்கத்துக்கு பிறகு இப்ப பின்னிரவுல தொழுகிறது சிறந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, மூன்றாம் இரவுல தொழுகிறது சிறந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்குல்ல. அப்ப மூன்றாம் இரவுல ஒருத்தர் தொழுகிறார் அப்படின்னா முதல் இரவுல ரெண்டாம் இரவுல தூங்கியிருப்பார்ல, இரவினுடைய முதல் பாகம் ரெண்டாம் பாகத்துல தூங்கியிருப்பார். சிறந்த இரவுக்காக வேண்டி வரும்பொழுது தூக்கத்திலிருந்து எந்திரிச்சிருப்பார். அப்ப தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு அந்த நேரத்துல தொழுகிறதுனால அது அந்த அடிப்படையிலேயும் அந்த சொல் வந்திருக்கிறது. எனவே அது மட்டும்தான் புரிந்து கொள்ளக்கூடாது, அதுவும் இருக்கிறது. ஏன்னா இந்த தொழுகைக்கு பல்வேறு பெயர்கள் இருக்கிறது. அந்த பல்வேறு பெயர்களும் பல்வேறு அர்த்தங்களை நோக்கங்களை மையமாக கொண்டு வந்தது. உதாரணமா கியாமுல் லைல் அப்படிங்கிறதும் அந்த தொழுகைக்கு பேர் தான். கியாமுல் லைல்னா என்ன? இரவு நேரத்தில் நின்று அதிகமாக நின்று தொழுகிற, நீண்ட நேரம் நின்று தொழுகிற காரணத்தினால் கியாமுல் லைல் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறது. அதே தஹஜ்ஜத்துக்கு வித்ரு என்று சொல்லப்படுகிறது. வித்ரு ஏன்? எந்த தஹஜ்ஜத்தையும் நீங்க வித்ருல தான் முடிக்க முடியும், ஒத்தப்படையா தான் முடிக்கணுமே தவிர ரெட்டப்படையில முடிக்க முடியாது. அதனுடைய கடைசி ஒத்தப்படையா தான் இருக்கணுங்கிறாங்க. அதை வைத்து அது வித்ரு என்கிற பெயர் பெற்றிருக்கிறது. பிற்காலத்துல ஹதீசுகள் இல்லாம ஒரு ஒரு சொல்லு பயன்பாட்டில் இருக்கிறது தராவீஹ்னு சொல்றோம். அது நம்ம மக்கள் பின்னாடி உண்டானது, அது குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து உண்டானது இல்லை. தராவீஹ்னா என்ன? ஓய்வான தொழுகை. ஓய்வான தொழுகைனா ஒரு ரெண்டரை கால் தொழுதுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஓய்வு எடுத்துட்டு ரிலாக்ஸா தொழு. அதனால அப்படியான ஒரு பொருளை இன்னைக்கு தற்காலத்துல சில பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால பல்வேறு அர்த்தங்களை நோக்கங்களை மையமாக வைத்து அந்த பெயர்கள் வந்தாலும் இந்த தொழுகை இப்படித்தான் தொழுகணும் என்ன நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தஹஜ்ஜத்தை எப்படி தொழுதிருக்கிறாங்க என்று பார்த்தா தூங்கியும் தொழுதிருக்கிறார், தூங்கி எழுந்தும் தொழுதிருக்கிறார்கள், தூங்காமலேயும் தொழுதிருக்கிறார்கள். இஷாவுக்கு பிறகு சுபுவுக்கு இடைப்பட்ட நேரத்தில் தொழப்படுற தொழுகை அது. நீங்க தூங்கி தொழுதாலும் அந்த தொழுகை தான், தூங்காம தொழுதாலும் அந்த தொழுகை தான். ரசூலுல்லாஹ் ரெண்டு மாதிரியும் தொழுதிருக்கிறாங்க. முன்னிரவுலையும் தொழுதிருக்கிறாங்க, நடு இரவுல தொழுதிருக்கிறாங்க, பின்னிரவுல தொழுதிருக்கிறாங்க, சுபுவுக்கு முன்னாடி எழுந்து தொழுதிருக்கிறாங்க. எல்லாமே தஹஜ்ஜத் தான். எனவே தூங்கி எழுந்தால்தான் அது தஹஜ்ஜத் ஆகும் என்று புரிந்து கொள்ள வேண்டியது இல்லை.